பூங்காற்றே
ஏ பிள்ளை,
அந்த வள்ளி கிட்ட ஒண்ணு சொல்லிவ,
அந்த வள்ளி கிட்ட ஒண்ணு கொண்டு போ.
மனமோ
ஆமா ஆச்சாரே,
நீ இல்லாம நெஞ்சம் வாடுதே. ஆ ஆ ஆ ஆ
பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட என்ன கொண்டு போ தனியா.
நீ இல்லாம நெஞ்சம் வாடுதே, நீ இல்லாம நெஞ்சம் வாடுதே. தென்மலை காத்து பேசுற போது என்னை பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
நெஞ்சில காதல் பொங்குவதாலே ஜாதி மத பார்த்து நான் பழகவில்லையே.
செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, உள்ளம் இருக்கும் வீட்டிலே ஒரு செல்வம் இல்லை. கட்டை காவல் மீறி அவள் ஓடுதே. கருவாச்சி ஏ கருவாச்சி ஏ ஜாடமாட பார்வையால காதல் உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்ப காதல் வந்து கொடுகுடமோ ஆகாச்சு. கருவாச்சி ஏ கருவாச்சி,
வேண்டினால் வேண்டி வரம் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினால் வேண்டி வரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் கொடுப்பாயா, என் காதலியே கொண்டு வருவாளா?
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன்.
அடே
ஒரு மாலையிடு நீ ஒரு கோலமிடு. உன்னைத்தானே
அட போற குயிலு சேவல் பார்த்து படிக்குது பாட்டு, நான் மயங்கினேன் கேட்டு, மானியே மனசுக்குள் தேடி, ஏ மானியே மனசுக்குள் தேடி.
இது தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவே சம்மதமே.
அடே
யாரும் பறிக்காது மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காது மங்கள ராகமே.
தென்னை இளங்கீட்டிலே தென்னை இளங்கீட்டிலே தாலாட்டு திங்களது, தென்னை தடை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தடை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
ஓடத்தில தண்ணீர் பெண்ணொருத்தி கண்ணீர், ஓடத்தில தண்ணீர் பெண்ணொருத்தி கண்ணீர், ஓடும் போய் ஊரு சேருமா ஏ ராசாதி ராசா உடனப்பு என்னைக்கு மாறுமா.
அப்படியே அடி மண்ண பொழந்தி சுரங்க வச்சு பொன்னை எடுத்து கனிகள் வெட்டி, மண்ண பொழந்தி சுரங்க வச்சு பொன்னை எடுத்து கனிகள் வெட்டி, மதிலி வச்சு மணியை எட்டி கடலில் மூழ்கி முத்து எடுத்து வழிகாட்டி மரமான தொழிலாளர் வாழ்க்கை. அட பட்டதுயரினி மாறணும் இப்ப கிட்ட நெருங்குது நேரம், கிட்ட நெருங்குது நேரம். அட காடு வேலை எட்டு பின்னி நமக்கு காலம் இருப்பது பின்னி.
பெண்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கத்தாலம் காட்டு வழி, கத்தாலம் காட்டு வழி, கல்லுப்பட்டி ஓட்டி வழி, வண்டி ஓட்டி போற மச்சான் வாக்கப்பட்டு போற பொண்ணு, வண்டி மாடு எட்டி வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்படி பெண்ணின் மனம் பின்னே வாடுதம்மா.
மாட்டு வண்டிய போட்டுக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே கன்னியம்மா, உன் காட்டு மான பத்திரமா பாத்துக்கம்மா.
உலகம் புரியவில்லை, உலகம் புரியவில்லை, ஒவ்வொரு நாளும் மாறியில் உள்ளம் தெரியவில்லை. கனவினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, அந்த மயக்கத்திலே பாடினே ஊஞ்சலாடி. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அதன் இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா.
நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய், நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய், உன் சம்மதம் கேட்டேன் நீ தலைகுனிவாயோ, நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய்.
தானானே அடியோ தலையாம்பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து வாழையிலை போட வந்த பொன்னம்மா பொன்னம்மா வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா?
உச்சி வகுந்தெடுத்து பிச்சு பூ வச்சகிளி, உச்சி வகுந்தெடுத்து பிச்சு பூ வச்சகிளி, பச்சை மர பக்கத்திலே மெய்யுதுன்னு சொன்னாங்க, மெய்யுதுன்னு சொன்னதிலே நியாயம் என்ன கண்ணாத்தா?
அப்படியே ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு காலம் வரை புளியங்குடி அருந்ததிய மக்கள்கள் நெஞ்சங்களில் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
ராஜா என்றார் மந்திரி என்றார் ராஜ்யம் இல்லையாள, ராஜா என்றார் மந்திரி என்றார் ராஜ்யம் இல்லையாள, ஒரு ராணியும் இல்லை வாழ், ஒரு உறவும் இல்லை ஒரு பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும்.
யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே. அட அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் வேதம் புரியலே, வேதம் புரியலே.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நான் மட்டும் தனிச்சிருந்தா ஏ ராஜா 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 கூடவே வந்திருப்பேன் இந்த ரோஜா ரோஜா ரோஜா. வெளியூர் போயிருந்தா கடிதாசி போடலாண்டி, எந்த ஊரு போயிருக்க ராச தெரியலடி. கண்ணீரில் எழுதி வச்சேண்டி, காத்தோடு அனுப்பி வச்சேண்டி. என்னோட என்னோட மீனாட்சி அவ சொன்னது சொன்னது என்னாச்சு?
குயிலே கவி குயிலே வரவை தேடுகிறாய், குயிலே கவி குயிலே வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
அட மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டி கண்ணு செஞ்ச மண்ணு அது தேனூரு, வாயழகு செஞ்சது வைகையாத்து மண்ணுங்க, கண்ணழகு செஞ்சது முல்லையூர் மல்லுங்க, நெத்தி செஞ்ச மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தேங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்சேன் பாருங்க. ஒரு தந்தானே தந்தானே தந்தான குயிலே, ஒரு தந்தானே தந்தானே என்னோட மானே.
ஓடக்கர மண்ணெடுத்து ஒரு செஞ்சு வச்சே, ஓடக்கர மண்ணெடுத்து ஒரு செஞ்சு வச்சே, ஓடையெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, உன்னை மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே.
உன்னை நம்பி நெத்தியிலே உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே மத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராஜா, விட்டு போன வாடிடுமே வாசன ரோஜா.
மதுரை மறிக்கொழுந்து மணலூர் மல்லிகையே, மதுரை மறிக்கொழுந்து மணலூர் மல்லிகையே, மனசு மயக்குதடி மயக்கும்படி இருக்காதே, மனசு மயக்குதடி மயக்கும்படி இருக்காதே.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமப்பா, கடவுள் செய்த குற்றமப்பா, கடவுள் செய்த குற்றமப்பா.
பத்து மாசம் சுமந்து நம்ம பட்டினிதான் இருப்பா, அவ பக்குவமா பெத்தெடுக்க பத்தி என்றா இருப்பா, மூச்சடக்கி முன்னூறு நாள் முக்குளிச்சு இருப்பா, அவ முந்தானையில் தொட்டில் கட்டி என்னே சிரிப்பா. பாட்டு ஒரு பேதமில்லை காவலுக்கு நீதி நிலவை பார்த்து நடந்ததுங்கே முட்டாளி, பூமி சுத்துற மட்டும் தாய் இருப்பா எப்போது தெரிஞ்சு ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிருவ மனிதா.
சோதனை மேல் சோதனை போதுமப்பா சாமி, சோதனை மேல் சோதனை
போதுமப்பா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, சோதனை மேல் சோதனை போதுமப்பா சாமி.
இப்படி பாடினால் நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ள அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி. எவ்வளவு பாடிக்கொண்டிருக்கலாம்.
ஐயா, இந்த கிராமத்தை சொல்றேன், இந்த பெட்டிக்காரன் இந்த நாரதரும் இருநூத்தி முப்பது நாடாக நானும் போயிருக்கேன். எங்க அத்தையும் வந்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த பாடு ரெண்டு பேரும் பாடுனாங்க பாருங்க, எந்த நாட்டிலையும் எந்த கிராமத்திலையும் பாடவே இல்லை. பெட்டிக்காரன் சரி நாரதன் சரி, கை தட்டுங்க, கை தட்டியா, கை தட்டியா, கை தட்டியா.
கந்தனுக்காக பிறந்தவள் இந்த மண்ணில் இருப்பது மகத்துவமல்ல. கந்தேஸ்வரம், மகேஸ்வரம், கைலேஸ்வரம், அதற்கு அருகாமையில் உள்ள கந்தபுரம் பிளமைந்து படை, குடி, கூழ், அமைச்சு, அருள், நட்பு ஆகிய ஆறையும் பெற்று எல்லாம் உள்ள முருகன் வருவதன் எதிர்பார்த்தால் அது உள்ளவ பெருமை. அந்த பெருமை விடுத்து இந்த பெண்மை தனிமைகள் இருப்பது எவ்வளவோ தீமையாக இருக்கிறது அப்படிங்கிற காரணத்தினாலே சுந்தர மங்கை இவள் இந்த உலகெங்கே வந்த அந்த எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த சுந்தர பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகெங்கே வந்தாள் என் வந்தாள் என் வந்தாள். மாதர வருகையாவும் வானோடு மண்ணுலகம் அமர்ந்த நோற்று மாதுரு வெள்ளின் கொடுவாளுடன் மங்கையின பொங்கால் வீழ்த்த மேலா மாதவத்தில் அபதத்தை கணிகத்தினை மணந்த தெய்வானை வாழ்த்தச் செய்மான் என்ற தெய்வந்தனை மனமுடித்த எம்பெருமான் முருகவேலும் இந்த வள்ளிகை கடிமணம் புரியும் கால்நர் வந்துவிட்டது. ஆகையால் இந்த பெண்ணுக்கு துணையாக யாரோ ஒரு ஆடவன் அங்கும் இங்குமாக உலாவித் திரிகின்றான். அவனை சந்திப்பதற்கு முன்பாக இந்த மக்களுக்காக, நமது சமுதாயத்திற்காக தனி ஒரு ஆளாக நின்று பல போர்களை வெற்றி பெற்ற அந்த ஒண்டி வீரனை பற்றி பாடணும் அப்படின்னு சொல்லி அன்பு தம்பி அன்றே சொன்னார். அதன் காரணமாக உங்களுடைய விருப்பத்திற்காக ஆமாம், அருந்ததி சமுதாயத்தினுடைய சிறப்புக்குரிய ஒரு வீரன் ஒண்டி வீரன் அவருடைய ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு பாடலை பாடிவிட்டு பிறகு அந்த ஆடவனை சந்திக்கலாம். ஒண்டி வீரன் புகழ் பாடு முழு மனதோடு நிறைவோடு எக்குலமும் போற்றுகின்றே எங்கள் ஒண்டி வீரன் புகழ் பாடு. ஒண்டி வீரன் புகழ் பாடு முழு மனதோடு நிறைவோடு எக்குலமும் போற்றுகின்றே எங்கள் ஒண்டி வீரன் புகழ் பாடு. எங்கள் ஒண்டி வீரன் புகழ் பாடு.
திருநெல்வேலி சீமையிலே சங்கரன் கோவில் வாயிலே திருநெல்வேலி சீமையிலே சங்கரன் கோவில் நகர்வனிலே நெற்கட்டும் செவையிலே உதித்து வந்த வீரனவே நெற்கட்டும் செவையிலே உதித்து வந்த வீரரவே
ஒண்டி வீரன் புகழ் பாடி
புலித்தேவன் அவைதனிலே படை தளபதியா இருந்தவரா.
அடியா போடு அடே டக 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 டக.
புலித்தேவன் அவைதனிலே படை தளபதியா இருந்தவரா. தனியொரு ஆளாக சென்று வெற்றி போல கொடுத்தவரா. தனி ஒரு ஆளாக சென்று வெற்றி பல குவித்தவரா. அந்த ஒன்றீரன் புகழ் பாடி அருந்ததியர் குலத்தில் உதித்த அருள் பெரும் சூரணமே. அருந்ததியர் குலத்தில் உதித்த அசகாய சூரணமே. ஒண்டி வீரன் புகழ் பாடே ஓடோடி வந்தேனே. ஒண்டி வீரன் புகழ் பாடே ஓடோடி வந்தேனே.
ஒண்டி வீரன் புகழ் பாடி
வெள்ளையரை எதிர்த்து அங்கே வெற்றி நடை போட்டவரா. வெள்ளையனை எதிர்த்து அங்கே வெற்றி நடை போட்டவரா.
ஓ
புலித்தேவன் மன்னனுக்கு உதவிடவே வந்தவரா. புலித்தேவன் மன்னனுக்கு உதவிடவே வந்தவரா.
ஒண்டி வீரன் புகழ் பாடி
நமது குல மக்களுக்கு பாடுபட்ட தங்கமவே,
அருந்ததிய மக்களுக்கு பாடுபட்ட தங்க மகள்.
தன் கையையே வெட்டி கொண்டு பீரங்கியை திருப்பி விட்டார். தன் கையையே வெட்டி கொண்டு பீரங்கையும் திருப்பி விட்டார்.
அவர் ஒண்டி வீரன் புகழ் பாடு.
மனதோடு நிறைவோடு
மருமகனே.
எப்பொழுது போற்றுகின்ற எங்கள் ஒண்டி வீரன் புகழ்பாடு. ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்னில் இருந்தாரா?
ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்த.
சேலம் ஏனும் நகர்தனிலே இறந்திட்ட சிங்கமவே, சேலம் ஏனும் நகர்கருகில் இறந்திட்ட தங்கமவே. அந்த ஒண்டி வீரன் புகழ் பாடு முழு மனதோடு நிறைவோடு எப்பொழுது போற்றுகின்ற எங்கள் ஒண்டி வீரன் புகழ் பாடு, எங்கள் ஒண்டி வீரன் புகழ் பாடு, நமது ஒண்டி வீரன் புகழ் பாடு.
அப்படி சபாசியா.
நன்றி நன்றி நன்றி. அதோ அந்த ஆடவன் வருகிறான். அவனை சந்தித்து விட்டு பிறகு மற்றதை பற்றி யோசிக்கலாம்.
வா தம்பி, இரு தம்பி. வா மாப்ள. இவாயா.
புதுப்பட்டி குமார் அவர்கள் வீரன் ஒண்டி வீரனை பற்றி பாடியதற்காக நூறு ரூபாய் அன்பளிப்படுத்திருக்கின்றார்கள். அன்பு நெஞ்சத்திற்கு நன்றி. புதுப்பட்டினம் காளி அவர்கள் தமது வீரன் மாவீரன் சிறப்புக்குரிய வீரன். ஏன்னா திருநெல்வேலி சீமையை அதை அந்த விவரத்தை சொல்லிவிடுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
திருநெல்வேலி சீமையில சங்கரன்கோவிலுக்கு அருகாமல் நெற்கட்டும் செவல் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா நெற்கட்டும் கிடையாது, நெல் அப்படி கொட்டுவாங்களை கொண்டு போய் நெல் கொட்டும் செவல் என்று சொல்லக்கூடிய அந்த ஊர்ல பாளையக்காரர்கள் வம்சத்துல, ஏன்னா குறுநில மன்னர்கள் கப்பம் கட்டுவாங்க. அந்த வகையில பூலித்தேவன் என்று சொல்லக்கூடிய அவருடைய மன்னர் அவையில நமது ஒண்டிவீரன் அவர்கள் படைத்தளபதியாக இருந்தார். தனி ஒரு ஆளாக போய் எப்பேற்பட்ட போரையும் வென்று சிறப்புக்குரியவர் அவர் வராம். அப்படி ஒண்டிய போய் செய்த காரணத்தினாலதான் அவருக்கு ஒண்டி வீரன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரே ஏற்பட்டது. அப்புறம் வகையில இந்த பூலித்தேவனாகப்பட்டவன் ஆங்கிலேயர்கள் வந்து தென்மலையில முகாமிட்டிருக்கிறார்கள். பீரங்கி கொண்டு வைத்து எப்படியும் இந்த நெற்கட்டும் செவல் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக பீரங்கி படையோடு காத்திருக்கின்றார்கள். இதற்கு தகுந்த ஆளு, சரியான ஆளு யாரு அப்படின்னு சொல்லி மன்னனாகப்பட்ட பூலித்தேவன் பார்க்கின்றார். அந்த தருணத்திலே படைத்தலைவர்னா சதைக்கு சமமாக படைத்தளபதியாக பேதர் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்படுத்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த பூலித்தேவனாகப்பட்டவர் அவர் ஒரு தேவர் சமுதாயம், இவரோ அருந்ததி சமுதாயம். ஆனாலும் அந்த பூலித்தேவன் இவருக்கு சரி சமமாக ஒரு மரியாதை கொடுத்து அங்கே படை தளபதியாக வைத்திருந்தார். அந்த தருணத்தில் இந்த தென்மலைக்கு அனுப்பி இந்த ஆங்கிலேயர்கள் வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு தகுதியான ஆள் யாரு அப்படின்னு பூலித்தேவன் என்ன பண்ணாரு, நம்முடைய ஒண்டி வீரனை அனுப்பி வைக்கின்றார். இதுக்கு தகுந்த ஆள் சரியான இவர் தான் அப்படின்னு. ஒண்டி வீரன் என்ன பண்ணாரு, அந்த பீரங்கி படைகளை கூட்டத்தோட கூட்டமா அப்படி போய் அங்கே இலைகளை போட்டு மறைந்து படுத்து கிடக்கிறார். அப்ப அந்த ஆங்கிலேய படை வீரன் ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு குதிரையை கட்டுவதற்காக அங்கே வருகின்றான். இவர் இலைகளை போட்டு மறைந்து படுத்திருக்கிறார். அப்படி எழுந்தா சத்தம் கொடுத்தா அவன் பார்த்துருவான், நம்மளை பிடிச்சிருவான் என்னமோ ஏதோன்ட்டு பேசாமல் படுத்திருக்காரு. அவன் என்ன பண்ணா, ஒரு கம்பியை கொண்டு வந்து அந்த குதிரையை கட்டுவதற்காக அங்கே அறைகின்றான். அந்த கம்பி அறையும் பொழுது அவருடைய இடது கையில அந்த கம்பியாகப்பட்டு பதிந்து அங்கே குதிரை கட்டப்படுகிறது. அப்ப இந்த வலியையும் பொறுத்து கொண்டு நமது நாட்டுக்காக இந்த ஒண்டியூர் என்ன பண்ணார், எந்த வித சலனமும் அந்த வலியை பொறுத்து கொண்டு அங்கே காத்திருந்தார். அவன் என்ன பண்ணா, அந்த கம்பியை அரைந்து குதிரையை கட்டிட்டு போயிட்டான். திரும்ப என்ன பண்ண, நம்ம எப்படியாவது இந்த பீரங்கியை திருப்பி விட வேண்டும், அவர்களுக்கே திருப்பி விடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கையை எடுத்து பார்க்கிறார். கையை பூமியோட பூமியாக ஆணியால் அறையப்பட்டிருக்கிறது. எப்படி இயேசுவாகப்பட்டது சிலுவை சுமந்து வந்தாரோ அதை போன்று நமது ஒண்டி வீரன் கை அங்கே அடிபட்டு பூமியிலே அந்த கம்பியில பதிந்திருக்கிறது. எடுத்து பார்க்கிறாரு, முடியல. இதுக்கு மேல என்னடா பண்றது, தன்னுடைய உடைவாள்ல இருந்த கத்தி எடுத்து என்ன பண்ணாரு, தன்னுடைய இடது கையை வெட்டி எழுந்து சென்று என்ன பண்ணாருன்னா அந்த பீரங்கி அந்த வெட்டும் போது அந்த வலியை பொறுத்து கொண்டார். பாருங்க, இந்த நாட்டுக்காக எவ்வளவு ஒரு தியாகம் செய்திருக்கிறார் நமது ஒண்டி வீரன், இந்த அருந்ததி இனத்துல பிறந்தவர். அப்படிப்பட்ட அவர் என்ன பண்ணாரு, அந்த வழி வெட்டு, ஏற்கனவே அந்த வழி கம்பி குத்துன வழி, திரும்பவும் தன்னுடைய கையை வெட்டி அந்த வழியும் பொறுத்து கொண்டு அந்த பீரங்கி படையை திருப்பி விட்டாராம். ஏன்னா அவங்க பீரங்கி இப்ப தாக்கும் போது அந்த பீரங்கி படை அவர்களுக்கே தாக்கி அவர்களிடம் பல ஆங்கிலேயர்கள் பல வீரர்கள் மடிந்து போனார்களாம். அப்படிப்பட்ட வகையிலே ஒரு ஒரு தனி ஆளாக, தனி ஒருவன் என்று சொல்வார்கள் இல்லையா, அப்படி தனி ஒரு ஆளாக நின்று அந்த ஒண்டி வீரன் அந்த பூலித்தேவன் மன்னனுக்கு சிறப்புக்குரிய வகையிலே உதவி செய்திருக்கின்றார். வெற்றி வாகைகள் பல சூடி கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த ஒண்டி வீரன் சேலத்திற்கு அருகாமையிலே இறந்ததாக ஒரு சரித்திரம் இருக்கின்றது. இதை ஏதோ என்னுடைய கருத்து கட்டியவரை சொல்லியிருக்கின்றேன். அதை அறிந்து கொண்டு பாராட்டி உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி நன்றி. அதோ அந்த ஆடவன் வருகிறான். அடுத்ததாக ஒரு விஷயம் சொல்றேன். இந்த அருந்ததியர் குலம். நன்றி ஐயா, நன்றி.
விடுறேன், விடுங்கண்ணே, கொடுத்துட்டு போட்டீங்க.
இந்த அருந்ததிக்கும் இந்த குலத்திற்கும் என்ன சம்பந்தம், அருந்ததி யாரு அப்படிங்கிற விஷயத்த வள்ளி வருவாங்க இல்லையா, அவங்ககிட்ட பேசுவோம். எப்படி அருந்ததினா அம்மி மிதித்து அருந்ததியை பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஏன்னா நமது குலத்திற்கு சிவபெருமானே ஒரு நட்சத்திர பதவியை கொடுத்திருக்கிறார் அருந்ததிக்கு. வேற யாருக்கும் எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத ஒரு பதவி, அந்த நட்சத்திர அந்தஸ்து. நட்சத்திரம்னா இன்னைக்கு சொல்லுவாங்க திரைப்படத்துல பெரிய நட்சத்திர அந்தஸ்துல இருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி நமது குல பெண்ணுக்கு பெருமையை கொடுத்திருக்கின்றார் சிவனாகப்பட்டவர். நட்சத்திர பதவி எதற்காக கொடுத்தார், என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த அந்த அம்மா வரும்போது பேசுவோம். சற்று காத்திருங்கள் அப்படி சொல்லிக்கொண்டு அந்த ஆடவனை சந்திக்கலாம். நன்றி நன்றி.